கணங்களுக்கு அதிபதி கணபதி. பல கோடி சரீரங்களில் தீமையை வென்றிட வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து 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 நமது ஆறாவது அறிவு தெரிந்து உணர்ந்து செயல்படும் சக்தியாக பெற்றது என்பதை கார்த்திகை முருக வல்லமை என்றும் தான் கணங்களுக்கு அதிபதி கணபதி. நம் உடல்ல உள்ள தீமைகளை அடக்க வல்லமை கொண்டது அங்குச பாசவா. இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இவை அடக்க வல்லமை பெற்றது என்று கையிலே ஒரு உருவத்தை காட்டி நம் பிறப்பின் தன்மையை முழுமையாக்கப்படுகின்றது. இந்த ஆறாவது அறிவால் தீமைகளை ஒடுக்க அடக்க வல்லமை பெற்றவன். ஆக தீமையை அடக்க அருளின் சுடரை தனக்குள் கவரப்படும் போது இதை அடக்கி அருள்ஒளியின் சுடராக உருவாக்க முடியும். பிரம்மாவை சிறப்படித்தான் இந்த ஆறாவது அறிவால். ஆக நஞ்சி வென்றிடும் உணர்வை நுகர்ந்து அதன் தனக்குள் சேர்க்கப்படும் போது, அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வை தனக்குள் சேர்க்கப்படும் போது உணர்வின் தன்மை ஒளியாக மாறுகின்றது என்பதனை தெளிவாக்க இதை காட்டினான். நாம் முன்னாடி விநாயகருக்கு முன்னாடி எலியை போட்டிருப்பார். நாம் நல்ல குணங்கள் கொண்டு ஒரு நோயாளியின் உணர்வை சுவாசித்தால் நாம் நல்ல குணங்களை வங்கிட்டு விடுகின்றது, செயலற்றதாக மாற்றி விடுகின்றது, செயலிழந்து விடுகின்றது. அதே சமயம் நாம் அருளின் சுடரை நமக்குள் எதிர்க்கப்படும் நஞ்சை வென்று இதை அடக்கி, ஆக நஞ்சினை ஒடுக்கி உணவின் தன்மை தனக்குள் அடிமையாக்கி வந்து வங்கிட்டு விடுகின்றது. அருளின் சுடராக நம்மளுக்கு வாழத் தொடங்குகின்றது என்பதனை விநாயகருக்கு முன் எலியை போட்டு ஒரு பக்கம் அரச மரமும் ஒரு பக்கம் வேப்ப மரமும் வைத்தான். மரம் எப்படி வளர்கின்றதோ அரசு எப்படி தனக்குள் அரச மரம் நீரில்லாத நிலைகள் அந்த வித்துப்பட்டால் அதை காற்றிலிருந்து தன் சக்தி எடுத்து விழுதுகளை பரப்பி நிலத்தின் அடிபாதாளத்துக்கு கொண்டு செல்லுகின்றது. இதை போன்றதான் அருள்ஒளி சுடர் கொண்ட மனிதன் துருவ நட்சத்திரமான பின் அகண்ட அண்டத்திலையும் தன் உணர்வலையை பாய்ச்சி தனக்குள் தனக்கு உகந்ததாக ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளது. ஆகவேதான் அதை அரசாக வைத்தார். சாதாரண மக்களும் எளிதில் தெரிந்து கொண்டு அந்த உணர்வினை நுகர்ந்தறிந்து தனக்குள் வரும் தீமையை அகற்றிடும் சக்தியை பெறும்படி நுகர்ந்த உணர்வுகள் ஈசனால் உருவாக்கப்பட்டு அந்த எண்ணமே நமக்குள் அணுவின் தன்மை அடைந்து கடவுளாக உள் நின்று அந்த சக்தி பெறும் தகுதியை பெறச் செய்கின்றது. ஆகவே இதனை பெறுவதற்காக இங்கே எலியை வைத்து இந்த பக்கம் வேப்ப மரம். நமது வாழ்க்கையில் நாம் நல்லவர்களாகவும் பண்புள்ளவர்களாகவும் பரிவுள்ளவர்களாகவும் பாசத்துடன் அணுகுவர்களாகவும் இருக்கும் இந்த பெரும் மனதை பிறர்படும் துயரங்களை கேட்டறிந்த பின் அது உணர்வை நுகர்ந்தால் அது மாறி நமக்குள் அதை நோய் வந்து விடுகின்றது. மனிதனுடைய நல்ல நிலைகளை இழக்கச் செய்து விடுகின்றது. இதிலிருந்து மனிதன் தப்பிக்க வேண்டும்.
என்பதற்கே தான் அருவ நிலையை உருவமாக்கி நாம் வளர்ந்த நிலையின் தனக்குள் காட்டி நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம் என்று மனிதனான பின் இயற்கை விளைந்த நிலைகளை வேக வைத்து அதை நீக்கிவிட்டு சுவை கொண்ட நிலையை உணவாக்கி அதை சுவையின் உணர்வை உணர்ச்சி தூண்டி நமக்குள் மகிழ்ச்சி பெறும் உணர்வின் எண்ணங்களை உருவாக்க முடியும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம். மற்ற உயிரினங்களாக இருக்கும் இதையெல்லாம் உணவாக சாப்பிட்டோம். உணவாக சாப்பிட்டாலும் அந்தந்த உடலை காத்திடும் உணர்வை வளர்த்தோம். பின் அதை வளர்த்திடும் தன்மை கொண்டு என்று நம்மை மனிதனாக உருவாக்கியது. தன்னை எல்லாவற்றிலும் இருந்து தன்னை காத்துக்கொள்ளும் மனித உறவையும் மனிதனின் ஆறாவது அறிவையும் நம் உயிர் உருவாக்கியது. இந்த மனிதனான பின் சிந்தித்து இதை செயல்பட தவறினால் எந்த நிலை என்று சற்று சிந்தனை செய்து கொள்ளுங்கள். அரும் ஞானி வழியில் நாம் சென்றால் நிச்சயம் அது பெற முடியும். பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இந்த மனித உடல் நமக்கு சொந்தமல்ல. இந்த மனித உடலில் சேர்த்த சொத்துகள் அனைத்தும் நாம் சொந்தமாக்கப் போவதில்லை. அதற்கு மாறாக அது பந்தத்தின் பரிவின் தன்மை கொண்டு பாசாரைக்குள் சிக்கச் செய்து, ஐயோ என் உடல் சரியில்லையே, இந்த செல்வத்தை யார் காப்பாற்ற வந்து வேதனை உருவாக்கும் நிலைதான் வரும். செல்வத்தை வைத்து இவர்கள் மகிழ்ச்சி பெற்றோர் உண்டா? இல்லை. தனக்குள் நரக வேதனைத்தான் பட்டு கொண்டு உள்ளார்களே தவிர செல்வத்தை வைத்து தன் நிலைகள் காப்பாற்றுவார் எதுவும் இல்லை. ஆனால் செல்வத்தை தான் காப்பாற்றும் நிலையற்று போய்விடுகின்றது. உடல் நோயிற்றால் மனவேதனையற்றால் செல்வத்தை நாம் பாதுகாக்கும் நிலை வருகின்றதா? செல்வம் போய்விடுமே என்ற வேதனையின் தன்மையை அதிகரித்து செய்யும் நலக்குள் நரக வேதனைக்கே அழைத்துச் செல்லும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மனிதன் மீள வேண்டும் என்பதற்கு இத்தகைய நிலைகளை சிலை உருவாக்கி நாம் அந்த அருள் சக்தியை எளிதில் பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி மெய்ப்பொருளுடன் ஒன்றி இனி பிறவியில்லா நிலைகள் அடையும் மார்க்கத்தை காட்டினான் அருண் ஞானி. அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமான பின் அவனின்று விளைந்த உணர்வுகளை நாம் நுகர்ந்தோம் என்றால் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும் என்ற மார்க்கத்தை காட்டினான் இந்த விநாயகர் தத்துவத்தை. தான் நீர்நிலை இருக்கும் பக்கம் சென்று உடல் அழுக்கையும் துணி அழுக்கையும் போக்க நீர் பயன்படுகின்றது. ஆனால் கரையேறி வந்த பின் இந்த சிலையை உற்று பார்த்து இந்த உயிர் எத்தனை கோடி சரீரங்களை கடந்து என்னென்ன உணவுகளை உட்கொண்டு இன்று மனிதனாக உருவாக்கி இயற்கையில் விளைந்த நிலைகள் மாற்றி தனக்குகந்த சுவையுமிக்க உணவை உணவாக உட்கொள்ளும் நிலை உருவாக்கியது இந்த உயிரே.
என்று உயிரை ஈசனாக மதிக்கும்படி செய்தான். அந்த உயிரை மதித்து இத்த உண்மையை உணர்ந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்ற இன்று துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கும் அந்த அருண் மகரிஷியின் உணர்வு நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உணர்வு கொண்டு கண் கொண்டு கூர்மையாக பார்த்து உணர்வினின் தன்மை தனக்குள் பதிவாக்கி மீண்டும் கண்ணின் நினைவு கொண்டு ஆக விண்ணின் நோக்கி உயிருடன் ஒன்றி கண்ணின் நினைவை துருவ மத்தியில் ஏற்றி அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடலுள்ள ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும், அந்த அருள் ஒளி என் உடலிலே வளர வேண்டும் என்று எண்ணும்படி செய்தான். ஆகவே இந்த உணர்வினை தனக்குள் ஒளியாக மாற்றும் மார்க்கத்தை இவ்வாறு காட்டினான். ஆக நாம் வாழ்க்கையில் எத்தனையோ கோடி வேதனை, சலிப்பு, சஞ்சலம் என்ற உணர்வு நமக்குள் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று உயிருடன் என்று அந்த உணர்வின் தொடர் கொண்டு என் உடலுக்குள் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு அணுவிலும் ஒரு பாதுகாப்பு கவசமாக மாற்றும்படி செய்தான். வேதனை உருவாக்கும் உணர்வின் தன்மை இதை அடைப்பட்டு விட்டால் அதை இழுக்கும் சக்தி குறைகின்றது. அப்ப வேதனை உருவாக்கி உயிரிலேப்பட்டு அந்த எண்ணங்கள் வருவதை தோற்றத்தை இதை மாற்றுகின்றது. தான் கடைசி நிலை நரசிம்ம அவதாரம். இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஒளி சரீரம் பெற்ற அவனின் உணர்வை நாம் உயிருடன் ஒன்றி நுகர்ந்து என் ரத்த நாணங்களில் தான் அதிலிருந்து கலந்துதான் மற்ற அணுக்களுக்கு உணவே செல்லுகின்றது. இதில் கலக்கச் செய்து என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் உடல் உள்ள அணுக்கள் பரவ வேண்டும் என்ற நினைவினை, ஏனென்றால் கண் கொண்டுதான் உற்று பார்த்தோம் மற்றோரை, அந்த உணர்வின் பதிவின் தன்மை கொண்டுதான் ஊழ்வினை என்ற பதிவாக்கி உணர்வின் துணை கொண்டுதான் கவர்ந்து வருகின்றது. அப்போது நமக்குள் இருக்கும் இந்த இரத்த நாணங்களிலே கலந்து அதன் வழி வளர்ந்த அந்த அணுக்களின் தன்மை வட்டமிடுதல் வேண்டும். ஆக அருள் மகிழ்ச்சி உணர்வு அங்கே செல்லப்படும் போது ஈர்க்கும் வன்மை குறையப்படும் போது நாம் காற்றிலிருந்து நம் ஆன்மாவை மாற்றுவதை அதை தடைப்படுத்துகின்றது. அந்த அருள் ஒளி தீமைகளை அகற்றுகின்றது. தான் கடவுளின் அவதாரம் நரசிம்ம அவதாரம் என்று மடி மீது இறைநீனை வைத்து வாசப்படி மீது அமர்ந்து இறைநீனை பிளந்தான் என்று சூட்சமத்தில் நடப்பதை காவியமாக படைத்து இந்த இயக்கின் உண்மையின் நிலையை அறிவதற்காக இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அருள்ஒளியை தனக்குள் சேர்க்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில் எடுத்த தீமை நிலைகள் ஆன்மாவில் வரப்படும் போது இந்த உணர்வினை உள் செலுத்தி விட்டால் ஈர்க்கும் வன்மை இந்த அணுக்களில் அடைப்படுகின்றது, ஈர்க்கும் வன்மை இழக்கின்றது. அப்போ இது நீக்கப்படுகின்றது. நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றது. நுகர்ந்தால் தான் உணர்வின் இயக்கமாக உடல் இயக்குகின்றது. உணர்வின் தன்மை நாம் இரத்த நாணங்களிலே கலக்கின்றது. அதன் வழி உணவை எடுத்து அது வளர்கின்றது.
இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பவரெல்லாம் இத்தருணம் உங்களுக்குள் அருள் சக்தி படர்கின்றது. உங்கள் உடல்களில் இருதயங்களிலோ மற்றவைகளிலோ மூட்டுகளிலோ எந்த நோய் இருப்பினும் இதை அதனுடைய இது நுழைஞ்ச பின் அது தனியும் குறையும். இதற்கே இந்த உபத்தை நீங்கள் நுகரப்படும் போது தீமையை விளைவிக்கும் அணுக்களில் இதை அது கவசம் இடும்போது அது ஈர்க்கும் சக்தி குறைந்தால் அதனுடைய வலுவை இழக்கும். இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் அது நோயின் வன்மை குறையும். நல்ல நிலையில் இருக்கும்போது விஷமான மனத்தை நுகர்ந்தால் நம் அணுக்கள் ஒடுங்குகின்றது, செயலற்றதாக மாற்றுகின்றது. இதே போல விஷத்தை ஒடுக்கி அருள் உணர்வை சொல்லும் போது கேட்டு நுகர்கின்றீர்கள். இந்த உங்கள் உடல்களிலே பரவச் செய்யப்படும் போது இந்த பிணிகள் குறையும் சக்தி வருகின்றது. எந்த அளவிற்கு கூர்மையாக கவர்ந்து நீங்கள் கேட்கின்றனரோ இவை அனைத்தும் உங்கள் உடலுக்குள் பரவுகின்றது, உங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்களையும் மாற்றுகின்றது. ஆகவே அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று தன் உடலுக்குள் செலுத்தி நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும்படி செய்தான். உடல் அழுக்கை போக்கினாலும் துணி அழுக்கை போக்கினாலும் நம் ஆன்மாவில் பற்ற அழுக்கினை நீக்கிடல் வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே வைத்தது. ஆக இங்கே வேம்பின் தன்மை வரும்போது கசந்த வாழ்க்கை கண்டோர் நம்ம நட்பின் தன்மை கொண்டு நுகர்ந்தாலும் அது மாறி அது நமக்குள் நோயாக மாறுகின்றது. அதை மாற்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் பெற்று தன் உடல் முழுதும் படர்ந்து இதை மாற்றி இதை நீக்குதல் வேண்டும். ஆகவே இதற்கு அரசு என்றும் இதை அடக்கும் சக்தி அந்த அரசு மகிழ்ச்சியின் அரசக்திக்கு உண்டு என்றும் தெளிவாக்கப்படுகின்றது. அதை வரிசைப்படுத்தி இது காலையில் 4லிருந்து 6க்குள் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படுவதை அலைகளாக மாற்றுகின்றது. ஆனால் நமது பூமி துருவ வழியில் நமக்குள் கவர்கின்றது. இந்த நேரம் நம்முடைய எண்ணத்தை விண்ணை நோக்கி அந்த அருளை பெற வேண்டும் என்று நாம் எடுத்து என் உடலுள்ள ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி அதற்குள் உயர்ந்த சக்திகளை செலுத்துதல் வேண்டும். இது மனிதனால் தான் முடியும். ஆகவே இத்தகைய நிலை கொண்டு தனக்குள் வளர்த்து கொண்ட பின் நம்மை வளர்த்த தாய் தந்தையர்களை எண்ண வேண்டும். அவர்தான் நம்மை மனிதனாக உருவாக்கியவர்கள், தெய்வமாக காப்பாற்றியவர்கள், நல்வழிகளை சொல்லி குருவாக இருந்தவர்கள். ஆகவே அவர்களை ஈசனாகவும் கடவுளாகவும் தெய்வமாகவும் குருவாகவும் எண்ணுதல் வேண்டும். என்னை உருவாக்கி அந்த கடவுளுக்கு அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும். மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அவர்களுடைய பார்வை என்னை மகிழச் செய்யும் சக்தியாக என்னில் என்றும் உறுதுணையாக நின்று வளரும் சக்தி பெற வேண்டும்.
இன்று அன்னை தன்னை எண்ணி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவருடைய உணர்வின் உடல்தான் நாம். இதிலிருந்து வளர்ந்த நிலைகள் அந்த அருளை பற்றி தன் தாய் தந்தைக்கு எண்ணும் போது அந்த உணர்வுகள் பதிவாகும். ஆக இந்த நினைவு அவர்கள் நல்லவையாக்கும். அவருடைய உடலே நாம் பிரிந்து இல்லை. ஆகவே இதை போல எண்ணும்படி செய்தார்கள். அடுத்த கணம் என்ன செய்ய சொன்னார்கள்? அவருடைய தாய் தந்தையர்கள் அவர்களை மனிதனாக உருவாக்கி இந்த உடலை விட்டு பிரிந்தவர்கள் அந்த ஆன்மாக்களை சூட்சும நிலைகள் உள்ளார்கள். ஆகவே அவருடைய பற்று கொண்டு இன்னொரு உடலுக்குள் போகாது தடுத்து நிறுத்துதல் வேண்டும் என்பதற்காக அக்காலங்களில் கருத்தினை தெளிவாக்கி உள்ளார்கள். அதாவது அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி நாம் பெற வேண்டும் என்று ஏங்கிய பின் எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வெறும் உணர்வுகள் அங்கே கரைந்திட வேண்டும் வான்வீதியிலேயே. அந்த சப்தரிஷி மண்டலத்தின் உயிரின் தன்மை ஒன்று என்றும் ஒளியின் சரீரமாக பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். நமக்காக நம் தாய் தந்தையருக்காக எத்தனையோ நம்ம பேரன் பேச்சை பார்த்தோன்னா டே அங்கே போகாதரா இங்கே போகாதரா அப்படின்னு தன் பேரனை பாட்டன் பாட்டி எப்படி காப்பாற்றுகின்றார்கள். நாம குறும்புத்தனம் பண்ணுவோம், அவர் வேதனைப்படுவார். இத்தகைய வேதனைப்படும் போது மீண்டும் நாம் பேரன் மேலே பாசம் பட்டால் நமக்குள் வந்து விடுவான். பேரனை காக்க எவனால் இடைஞ்சல் செய்தால் அவன் மேலே எண்ணினால் அவன் உடலுக்குள்ள போவான். இப்படித்தான் நடக்கும். இதை போன்ற நிலைகள் இல்லாது அருள்ஒளி வட்டத்தில் இனி துன்பத்தை அனுபவிக்காத துன்பத்தை வென்ற அந்த உணர்வின் தன்மை கொண்ட அருள் ஒளியின் தொடரில் சேர்த்து ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக சப்தரிஷி மண்டலங்களாக அடைதல் வேண்டும் என்று அங்கு இணைத்த பின் வான்வீதியில் அவர்கள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தை வளர்வதனால் அதன் சுடர் வரிசையும் நம் பூமியின் துருவப்பகுதியில் வருகின்றது. ஆகவே நம் மூதாதையருடைய உணர்வுகளை அங்கே ஒட்டிவிட்டால் நமக்கு அறிவின் ஞானமாக ஊற்றிய இந்த உணர்வுகள் நாம் எண்ணும் போது எளிதில் நமக்குள் பருகி நம்மை எரியாத இருளை போக்கலாம். அதான் கொல தெய்வம். அந்த கொல வழியில் நாம் வந்தவர்கள் அவர்கள் அருள்ஒளி சுடராக மாற்றினால் அருள் வழி கொண்டு நமக்குள் கவர்ந்து நமக்குள் வரும் அருளை இருளை போக்க எளிதில் வருகின்றது. ஆக ஒன்றின் துணை கொண்டுதான் ஒன்று வருகின்றது என்ற நிலையை தெளிவாக்கப்பட்ட இந்த நிலைகளிலிருந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். ஆகவே நாம் காலையில் நம் மூதாதைகளை இந்த துருவ தியான நேரங்களில் இறைமொழி வழிபடுத்தி அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய கற்றுக்கொள்ளும். அதே சமயத்தில் நம்ம குடும்பத்தில் வளர்ந்து சந்தர்ப்ப பேதத்தால் ஏனென்றால் தாய் கருவிலே விளையப்படும் போது தாய் பாசத்தால் பிறருடைய நோய்களை உற்று நோக்கி விசாரித்திருந்தால் மற்ற உடல் உள்ள அந்த உணர்வு கருவிலே விளையும் குழந்தைக்கு இந்த உணர்வுகள் பாடப்பட்டு இது நோயாக வந்து சீக்கிரம் மடிந்து விடுகின்றது. நாம் குழந்தை பாசத்தால் பெற்றேன் வளர்த்தேன் என்ற நிலைகளில் அது வேதனைத்தான் வளர்த்துக் கொள்கின்றது. ஆனால் இனி அது பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தோர் எங்கள் இந்த குழந்தை இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும், அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து இனி பிறவியில்லா நிலைகள் அடைவேன். மனிதனாகிவிட்டால் இன்னொரு மனிதனுக்குள் தான் புகுந்து இந்த உடலில் வந்த வேதனைத்தான் அங்கே உருவாக்கும். இதை போன்ற நிலையிலிருந்து மீளும் மார்க்கங்களை விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இப்படி இளமையில் நிலைகள் அது மடிந்தாலும் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று விண்ணிலை செலுத்திவிட்டார். அதன் உணர்வின் துணை கொண்டு இன்று துருவ அந்த சப்தரிஷி மண்டலங்களிலும் தான் திருமணம் ஆகாது தனித்து நின்ற நிலைகள் சென்றாலும் தாயின் உணர்வின் தன்மை கொண்டு அங்கே சென்ற பின் தாய் வளர்ச்சியின் வட்டத்தில் இது கொடுக்கும் இறை எடுத்து அந்த உணர்வின் தன்மை அதுவும் வளர்ச்சி அடையும் என்பதனை தெளிவாக்கப்பட்டுள்ளது சாஸ்திரங்கள். ஆக என் குழந்தை இப்படி வளர்த்தனே என்ற நிலைகள் அது துன்பப்பட்டு உடலில் சென்ற பின் நுகர்ந்து கொண்டால் அந்த உணர்வுக்குள் வந்த பின் அந்த குழந்தையின் ஆன்மா இங்கே வந்தால் அது எப்படி துயரப்பட்டதோ இந்த துயரத்தை வளர்த்து அந்த தாயும் பலவீனப்படுத்தி இதன் வழியிலே மரணமடைய செய்யும். பின் அந்த வேதனை வளர்த்த அந்த குழந்தை வெளியே சென்ற பின் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவாக்கும். நாம் எந்த பாசத்துடன் பற்று கொண்டோமோ இதே போல என் குழந்தைகளுக்கு அடுத்தது வரக்கூடாது என்று வளர்ந்த குழந்தையின் உடலுக்குள் செல்வோம். அல்லது எதிரியை வளர்த்து எதிரின் நிலைகள் நாம் உள்ளே சென்று இதன் வழிதான் நரக வேதனை கொண்ட நிலைகளுக்கு பேய் மனம் கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்று நம்மை அழித்து விடுவோம். மனிதன் அல்லாத பிறவிதான் பிறக்க இது வரும். ஆகவே இத்தகைய நிலை பெற்றாலும் அந்த குழந்தைகளை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்திட வேண்டும், உடல் வரும் உணர்வுகள் கரைந்திட வேண்டும், அது பிறவியில்லா நிலைகள் அடைந்திட வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் நமக்குள் இந்த வளர்ச்சியின் தன்மை ஆன பின் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் நம்ம சார்புடையோர் நம்முடைய நினைவு வலுவாக இருக்கும்போது எண்ணி வைத்தால் அடுத்த நிமிடமே நம்மை அங்கு அழைத்து சென்று விடுகின்றது. உடல் பலா நிலைகளை அங்கு உருவருகின்றது. ஆக இந்த உணர்வை அங்கே கரைத்து விடுகின்றது. சூரியன் காந்த புலனறிவோ அது மற்றவிடம் கலந்தையா சேர்த்து மீண்டும் கல்லும் மண்ணாக உருவாகும். அதற்குள் இது இணைந்து விடுகின்றது. ஆக மனிதனுக்குள் உடல் வரும் உணர்வுகளை கலந்து கொண்ட பின் அதே சூரியன் கவர்ந்து கொண்டால் துருவ பகுதியில் வந்தான். இதை போல தனக்குள் பூமியிலே படரப்படும் போது இதன் உணர்வு அது சிறுக சிறுக மாற்றமாகி தாவர இனங்களின் தன்மை எதை எடுத்தமோ அதன் சத்தின் மூலமாக மாறுகின்றது. ஆகவே அது அழிவதும் இல்லை. எந்த உணர்வின் சக்தி என்பது கரைக்கும் வல்லமை அங்கே உண்டு. அதன் நிலையில் பிரபஞ்சத்தில் பறந்தாலும் நம் பூமிக்குள் ஈர்க்கப்படும் போது இந்த நிலை அடைகின்றது.
இதை தெளிவாக காட்டினார் நமது குருநாதர். அந்த தெளிந்த ஞானத்தின் உணர்வை கருவாக்கி உருவாக்கிய பின் அந்த உணர்வின் ஒளியாகத்தான் உங்களுக்குள் செவிப்புலன்களை ஊட்டச் செய்து இந்த உணர்வை நுகரும் நீங்கள் உங்களுக்குள் அந்த சக்தி பெறும் தகுதி ஏற்படுத்த வேண்டும் என்று அருள் ஞானத்தை உங்களுக்குள் விதைக்கின்றேன். இதன் வழி நீங்கள் பக்குவப்படுங்கள். இந்த மனித உடல் உங்களை காக்கவும் உங்களை சார்புடையரை காக்கவும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நோயுடையோரை கண்டாலும் அடுத்த நிமிடம் கேட்டு அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் வளர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நீ மகிழ்ச்சியின் அசக்தியை நீ பெறுவாய், உன் நோயிலிருந்து விடுபடுவாய், இனி நலம் பெறுவாய் என்ற வாக்கினை பதிவு செய்யுங்கள். நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுங்கள் என்றால் நினைவிலை அங்கே திருப்ப வேண்டும். அந்த நோயுற்ற நேரங்கள் நாம் சேர்த்து இந்த உணர்வை கூட்டிவிட்டால் அவர்கள் நினைவு அங்கு வந்தால் அவர்களும் பிறவியில்லாத நிலை அடைகின்றனர். இல்லை என்றால் நீங்கள் காத்த நினைவு கொண்டு நுகர்ந்து விட்டால் இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் விளைந்து உடல் விட்டு அந்த பின் பறிவு கொண்டு பெற்ற இந்த உடலுக்குள்ளே தான் அந்த உணர்வு வலு கொண்டு இந்த ஆன்மா வரும். நீங்கள் இருந்து தப்ப முடியாது. நீங்க எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, எந்த சாமியாரை நீங்க வணங்கினாலும் சரி, சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டாலும் சரி, ஜி பூம்பா கொடுக்கிறார் என்றால் அவருக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அடுத்த மந்திரத்தை சொன்னால் அவன் ஜி பூம்பாவுக்கு நம்ம அடிமையாக தான் ஆக வேண்டும். அவன் உடல் இச்சை நிலைக்கு செய்யப்படும் போது நம் உடல் இச்சையின் நிலையை நாம் அடிமையாகிட நிலைமை வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீங்கள் மீள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த விஞ்ஞான அறிவு மனிதனுடைய சிந்தனை சிறு சிதறச் செய்கின்றது. சிந்தனையற்ற நிலை உருவாக்கும் இந்த நேரத்தில் அருள் உணர்வின் உணர்வை உங்களுக்குள் பதிய வேண்டும் என்று இந்த உணர்வை பதிவாக்குகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியனாக மாற வேண்டும். அருள் துரும் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்திடல் வேண்டும். உங்களுக்குள் வரும் அறியாத இருளை மாய்த்திடும் திறன் நீங்கள் பெற வேண்டும். உங்கள் மூச்சும் பேச்சும் விஞ்ஞான உலகில் நஞ்சாக பரவும் அந்த நஞ்சினை அடக்கும் வல்லமை உங்களிலே பெற வேண்டும். ஆக இந்த பிரபஞ்சத்தில் உருவான உணர்வின் ஒளியின் சுடருடன் நாம் ஒன்றி வாழ்ந்தோம் என்றால் நாம் ஒளியின் சுடராக மாறுகின்றோம். அதன் நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்கே இதை சொல்வது. இதற்கு முன் நாம் மூதாதையர்கள் செய்ய தவறிய அந்த கடமைகள் இருந்து இன்று இதன் வழிப்படி இந்த நிலைகள் உங்களுக்குள் உணர்த்தப்பட்ட உணர்வின் வலியின் துணை கொண்டு நாம் தியானித்து இந்த உடலை விட்டு உங்களுடன் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதையான உயிரான்மாக்களை இதையே நினைவு கொண்டு நாம் எண்ணம் கொண்டு இந்த உணர்வை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று உந்தி தள்ள வேண்டும். அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் உடல்கள் உணர்வு உடல் பெறும் உணர்வுகள் கரைத்திடல் வேண்டும். அதை இன்று அதை செய்தல் வேண்டும். நாம் இதன்படி உங்களுக்குள் சொல்லிக்கோ இந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்டால் காலை துருவ தியானத்தில் இதே போல எடுங்கள். இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அந்த உடலை விட்டு வரும்போது உங்கள் உணர்வின் தொடர்பு கொண்டவர்கள் தான் அவர்கள்.
வாரத்தில் ஒரு நாளாவது இதை செய்யுங்கள். அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தி விடலாம். அவர்கள் முன் சென்றால் பின் அவரின் உணர்வின் துணை கொண்டு நமக்குள் அந்த சக்தி பெறலாம். தற்காலத்தில் இந்த ஒரு மாதங்கள் 48 நாளுக்குள் உடலை விட்டு பிரிந்திருந்தாலும் இப்போது இதே போல கூட்டி தியானங்கள் அவருடைய சார்புடைய ஒரு குடும்பத்தில் உள்ளோர்கள் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை வேண்டும் என்ற அந்த குடும்பத்தை சார்ந்தோர்கள் எண்ணுவதும், எந்நேர்வர்களும் நாம் எல்லோ குடும்பமும் ஒன்றென்ற உணர்வுகள் பதிவு செய்த நாமும் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்த்து இந்த உடலை விட்டு சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணை வேண்டும் என்றும், நம்ம நண்பருக்கும் நம் தியான வழியில் வந்தோருக்கும் நம் உறுதுணையாக இருந்து இந்த உணர்வின் வலிமை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் இணை செய்தால் உடல் பெறும் உணர்வு கரைகின்றது. இதே போல ஒவ்வொரு நாளும் அந்தந்த குடும்பத்தை சார்ந்தோர்கள் செயல்பட்டினால் அவர்கள் இந்த வாழ்க்கை நம்முடன் ஒன்றி வாழ்ந்த உணர்வை எளிதில் நாம் பெறும் சக்தியும், இந்த நினைவில் உடனே அங்கே செல்லும் சக்தியும் நமக்குள் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடையும் தன்மை வருகின்றது. நம்முடன் வாழ்ந்தவர்களை அங்கே செலுத்தினால்தான் அதன் துணை கொண்டு நாம் அங்கே செல்ல முடியும். ஆகவே நாம் எந்த மனித உடல் தீமையின் உடலை நமக்குள் சேர்த்துக் கொண்டோமோ அது சேர்த்து கொண்டால்தான் இந்த ஆன்மா அங்கே வருகின்றது. அவர் உடலுக்குள் சென்று பேயாக ஆற்றுகின்றது. அருளின் சுடரை நமக்குள் எடுத்து இந்த ஒளியின் சாதன் இருளையும் வென்றிடும் உணர்வுடன் அங்கே செலுத்தப்படும் போது அந்த உணர்வை நாம் சென்ற பின் அதன் வலுவின் துணை கொண்டு நாம் எண்ணினால் நம்மை அங்கே அழைத்து செல்லுகின்றது பிறவியில்லா நிலைக்கு. இதை நாம் செயல்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மனிதனாலும் சாத்தியமான நிலைகளைத்தான் அன்று காட்டியுள்ளார்கள். இதை நாம் பெறுவதற்கு இந்த பூர்ண நிலா எப்படி இருக்கின்றதோ நம் மூதாதையருடைய ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் முழு நிலாவாக உயிரின் உணர்வை ஒளியாக மாற்றும் நாள் இது. குரு காட்டிய நிலைகள், மகரிஷிகள் காட்டிய அருள் வழி இது. அருள் வழியில் நாம் இப்போது தியானிப்போம். நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைப்போம். அவர்கள் அருளொளி சுடராக மாற்றுவோம். நமக்குள்ளும் அந்த உணர்வின் தன்மை வளர்ப்போம். அதற்காக நாம் தியானிப்போம்.